சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Hath in these last days spoken unto us by his Son, whom he hath appointed heir of all things, by whom also he made the worlds. Hebrews 1:2.
ఆ దినముల అంతమందు కుమారుని ద్వారా మనతో మాటలాడెను. ఆయన ఆ కుమారుని సమస్తమునకు వారసునిగా నియమించెను. ఆయన ద్వారా ప్రపంచములను మూల భాషలో యుగములను నిర్మించెను. హెబ్రీయులకు రాసిన పత్రిక 1వ అధ్యాయం 2వ వాక్యం.
இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம்பற்றினார். இவரை சர்வத்திற்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களை உண்டாக்கினார். எபிரெயர் 1:2. அன்பின் தேவ பிள்ளைகளே, நமக்கு யாருக்கும் கிடைக்காத கிருபை நமக்கு கிடைத்திருக்கிறது. நம்மை மீட்டெடுக்கத்தக்கதாக அவர் தன்னுடைய சொந்த குமாரனை நமக்காக இந்த பூமிக்கு அனுப்பி கொடுத்தார். நம் பாவங்கள் மன்னிக்கப்படத்தக்கதாக அவர் தன்னையே தத்தம் செய்தார், பிதாவின் இருதயத்தை சந்தோஷப்படுத்த. இப்படி நமக்காக நம்மையும் யோசிக்கத்தக்கதாக ஒரு தேவன் உண்டானால் அவர் இயேசுவானவரே. அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுத்து உன்னை அனுப்பி கொடுத்த பிதாவுக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் என்று சொல்லி அவர் அண்டையிலே நம்மை தாழ்த்துவோமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.